அமைதி. கற்க கசடர கற்பவை கற்றபின் இருக்காதற்கு தக.
இந்த இனிய மேடையில் பபூனாக தோன்றி நடிக்கும் சண்முகராஜா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக கைத்தறியிட அணிவிக்கப்படுகிறது.
மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரி அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். மானாமதுரை காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு கிராமத்தின் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள். கண்ணியமிக்க காவல்துறைக்கு முத்தனேந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. கைதட்டுங்கப்பா.
அரசகுலம் கண்டெடுத்த குலவாத்திய சக்கரவர்த்தி லட்சுமணன் அவர்கள் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மாப்பிள்ளை லட்சுமணா, இந்த மேடையில எல்லாரும் பேசிடலாம்.
ஆமா.
பேசுறதுக்குன்னு ஒரு தமிழ் வார்த்தைகள் இருப்பாங்க.
என்ன தமிழ் வார்த்தை?
பொன்னாடை என்ன சொன்னாங்க?
என்ன சொல்றாங்க?
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஆமாங்க.
பொன்னாடை அணிவித்துன்னு தான் சொல்லணும், பொன்னாடை போத்தப்படுகிறது சொல்லக்கூடாது.
சரி, ஏன் சொல்லக்கூடாது?
போத்துறது யாருக்கு போத்துவாங்க?
கேட்டு.
குளத்துக்கு தான் போத்துவாங்க. அதனால மீண்டும் மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அன்பு சார்ந்த பெரியவர்களுக்கும் அருமை உள்ள கொண்ட இடமை தாய்மார்களுக்கும் இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று சுத்து வட்டாரத்தில் வந்திருக்கும் ஏனைய நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் இந்த அடமழை பெஞ்சாலும் இல்லையா 6 மணி வரைக்கும் சும்மா கிடந்த மானம் 7 மணிக்கு பிடிச்சி விழுக்குதையா. இந்த அடமழையிலும் அருமையான அந்த நாடகத்தை ரசிக்க வந்திருக்கின்ற அன்பு நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் அன்னை மீனாட்சி நோக்கில் வந்திருக்கின்ற அதான் என்னை பார்த்தா தாய் பச்சைச்சாலா இருக்கு பார்த்து நல்லா வச்சுக்க கீழே குளிர் ஏற்றிடும். அன்னை மீனாட்சி நோக்கில் வந்திருக்கின்ற எனதருமை அன்பு தாய்மார்களுக்கும் இந்த நாடகத்திற்கு சிறந்த முறையில் விண்ணகத்தின் தேவர்கள் வண்ணமல தூவி பன்னீர் கீதம் பாடி வந்திருக்கும் என்ப ஒன்று கலைஞர் பெருமக்களுக்கும் நாடகத்திற்கு சிறந்த முறையில் காவல் பணி விருந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை முக்கியமில்லை மாப்பிள்ள. ஏன்னா ஒரு நாடகம் நல்லா இருக்கணும், இந்த முத்தனந்தல் கிராமமும் நன்றாக இருக்க வேண்டும், நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும் என்று இந்த நாடகத்திற்கு அனுமதி அளித்த தமிழ்நாட்டுடைய காவல் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற காவல்துறை மாப்பிள்ள, ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்டோ ஒரு யூனியன் ஆபீஸோ 8 மணி நேரம் டியூட்டி அரசாங்க அதிகாரிகளுக்கு.
சொல்லுங்க மாமா. சரி,
ஆனா 24 மணி நேரமும் முறையா வேலை பார்க்கறது, 24 மணி நேரம் டியூட்டி பார்க்கறது யாரு? நமது காவல்துறை.
யாரு? சரி சரிங்க.
கல்யாணம் முடிச்சு 3 நாள் ஆயிருக்காங்க. அவர் புது பொண்டாட்டியோட பேசிக்கிட்டே தான் இருப்பாரு. அப்பத்தான் பார்த்து ஆர்டர் வரும், உடனே பாராவுக்கு வர விட்டு போ காவல்துறை அதிகாரி.
என்ன?
மற்றும் இந்த நாடகத்திற்கு காலையில் கார் சென்று மாலையில் வீடு திரும்பிக் கொண்டிருக்கின்ற இந்திய நாட்டின் முதுகெலும்பாக திகழக்கூடிய விவசாய காரணங்களே மாப்பிள்ள, ஒரு அரசாங்க அதிகாரி 1ஆம் தேதி சம்பளம் வாங்குறாங்கன்னா யார் காரணம்?
சரி, யாருங்க காரணம்?
அந்த விவசாய பெருங்குடி மக்கள் தான்.
அப்படி சொல்லுங்க.
அதே மாதிரி முத்தனந்தல் காசை இந்த நாடக நடிகர்கள் காலையில கை உளுர வாங்கி வீட்டுல போய் மனைவி மக்களோட சாப்பிடணும்னா யார் காரணம்?
யாரு காரணம்?
விவசாய பெருமக்கள் தான்.
சரி,
இந்திய நாட்டின் முதுகெலும்பே விவசாயி தான்.
ஆமா.
காலையில் கார் சென்று மாலையில் வீடு திரும்பி கொடுக்கின்ற நீங்க எல்லாம் சேத்துல காலை வச்சாக்க நாங்க போய் சோத்துல கையை வைக்க முடியும்.
ஆமா ஆமா.
மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நாடகத்துக்கு ஒளிபெருக்கி பிடித்தான் அமைக்க வேண்டும் சொல்லி அருமையான முறையில் ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தன் நமது முத்தனந்தல் கண்டெடுத்த நீ செல்வம் ஒளிபெருக்கி உரிமையாளர் எனது அன்பு அண்ணன் அவர்களுக்கும் அன்பு அதில் பணிபுரிகின்ற இயக்குநர்களுக்கும் இந்த நாடகத்துக்கு வந்தவர்களுக்கும் நாடகத்துக்கு வராமல் வீட்டுல திட்டுட்டு தூங்குறவங்க நாடகம் பார்க்கிற ஆர்வமான கூட்டம்லாம் வந்துட்டாங்க.
சரி, அவங்களுக்கு எதுக்கு மாமா வணக்கங்கிறேன்? சொல்லுங்க.
எப்படியும் லட்சுமணன் கொடுத்தா நல்ல நடிகரா தான் போடுவார். ஏன்னா நாடகம் அமைச்சு ஒரு வருஷம் ஆச்சு, போன வருஷமே கொடுத்தாச்சு.
ஆமா, ஒரு வருஷம் ஆச்சுங்க. ஆமா,
அப்ப நாடகம் பார்க்க வந்தால் எப்படி வரணும்?
எப்படி வரணும்?
வீட்டை விட்டு பரட்டு வரையிலே தண்ணியை போட்டு வர்றதா?
தண்ணியை போட்டா அப்படி சொல்லுங்க.
நாடகத்தை அள்ளி வச்சு முடிவாங்க. வீட்டை விட்டு பரட்டு வரையிலே மறந்து
ஏய்,
வீட்டை விட்டு புறப்பட்டு வரையில சிரிச்ச முகத்தோட பொண்டாட்டியை கூப்பிட்டு புருஷன் கேட்கணும்.
எப்படி அடடா, யாரு கொண்டாட்டிய?
அங்கதான்டா விஷயம் இருக்கு. அவங்க மனைவிமார்களை கூப்பிட்டு அந்த கட்டிக்குளம் மாயாண்டி சுவாமியை சுட்டுக்கோள் ராமலிங்க சாமியை கும்பிட்டு சிரிச்ச முகத்தோட, ஏமா நம்ம முத்தனந்தல்ல நாடகமா?
என்ன? ஆமா.
என்ன நாடகம்?
சரி.
வள்ளி திருமணமா? யாரு முருகன், யாரு வள்ளி, யாரு நாரதர், யாரு ஹார்மோனியம், யாரு மிருதங்கம், யாரு ஆல்ரவுண்டு, எதுல விட்டேன்?
சரி. சரி. என் வாயில
யாரு கஞ்சா?
ஏ கஞ்சா போட்ட செஞ்சா அப்படியா?
மணி 11 மணி ஆச்சா? இந்த வகுப்பு வரும் காட்டாவும்.
ஆமா. ஏன் அப்படி வருது?
யாரு சிஞ்சா?
அப்படி சொல்லுங்க.
இப்படி ஆர்வத்தோட கேட்டு வந்தா நாடகம் பார்க்க வர்றான்னு அர்த்தம்.
சரி.
ஆனா சில பேர் வீட்டை விட்டு புறப்பட்டு வரையிலேயே ஆமா ஒரு மாதிரியா சுணக்கத்தோட என்னமோ ரிக்காட்டாச்சு பார்க்க போற மாதிரி, ஒரு கையில பாய், ஒரு கையில தலகாணி, தண்ணி பாட்டில தண்ணி வேற, வீட்டுல உள்ள நாக்குட்டியை வேற கூப்பிட்டு வரும்.
என்ன எப்படிங்க? சரி. சரிங்க. நாய்க்குட்டி எதுக்குங்க வருது?
நாக்குட்டி நாடகம் பார்க்க வந்து இந்த அவக்கார சாம்பார் மாவட்டம் வந்து இவன் வெளிக்கிருந்தா திங்கிறதுக்கு அது ஓவாய் திங்காதான் தின்னுட்டு அந்த பாட்டில் தண்ணியை வச்சு தளம் தளம் அடிச்சுட்டு இந்த 3 பேரும் முட்டிக்கால் கட்டுறதை விட்டுட்டு சமணம் போட்டு உட்காருங்க.
வேற? சரி. ஏன்னா ஒரு மாதிரியா இருக்கு.
பொண்ணு கொண்டாடி எச்சி முழுதோ பொண்டாட்டிய பார்த்து கேட்கறது, ஏடி இருளாயி சொல்லடி சங்காயா, நம்ம முத்தனந்தல்ல நாடகமா நடக்குது.
எச்சி எப்படி மாமா? என்ன வண்டி ரிவர்ஸ்ல போகுது?
இன்னும் கொஞ்ச நேரத்துல இளவட்டங்களுக்கெல்லாம் இந்த டான்ஸுக்கார பிள்ளை சூப்பர் பிள்ளை, அதே அப்பா லட்டு மாதிரி போட்டிருக்காங்க.
என்ன பிள்ளை மாமா? என்னங்க? ஆமாயா.
திண்டுக்கல் மணிமேகலை. இந்த பிள்ளை வந்த உடனே இளவட்டங்களுக்கெல்லாம் இந்த குளிருக்கு கை இப்படி நிக்கி.
ஆமா
இந்த பிள்ளை வந்துட்டு போனோம்னா இந்த கை ரெண்டு கொஞ்சம் கொஞ்சமா
ப்ரோ, என்ன அதுக்குள்ள கிடக்கு?
அங்கதான் வெந்து வந்துட்டு இருக்கு.
ஏன் என்ன இருக்கு?
இந்த வச்சு பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த கால் ரெண்டையும் முடக்கே வச்சுக்க முடியாது.
ஏன் நீங்க வச்சு பாருங்க.
இந்த கால் ரெண்டையும் நீட்டி படுக்க போட்டு என்னடா மூட்டையை வைக்கிறாங்க
பாடுங்க
பானிபூரியா? இந்த மடியில உள்ள பிள்ளை தலைகாணி மேலே தெரியும்.
பாப்பா.
அந்த பிள்ளைய தூக்கி தரக்கு வச்சு வாழைப்பூவா சுருண்டு தூங்குறதுக்கு நேரத்துல வேற வருவாங்க.
சரிங்க மாமா.
சில ஊர்ல நாட ஆரம்பிச்சோம்னா தண்ணியை போட்டு கருத்துல இருக்கிறக்காண்டி வருவாங்க.
இங்க சரி.
நம்ம ஊர்ல அப்படி கிடையாது. அருமையான கிராமம், வருஷந்தோறும் நாடகம் நடந்துகிட்டு இருக்கு. அவங்களா விருப்பப்பட்டு போனா இந்த அம்பி சிகப்பு சட்டை மட்டும் போவாங்க.
போனா ஆமா ஆமா.
என்னடா மணிமேகலை வந்திருக்கு, முதல்ல முன்னாடிக்கு பின்னாடி எப்படி இருக்கு?
இல்ல இந்த கும்முன்னு தான் இருக்கு.
இவர் உள்ள வரணும்னா அந்த பிள்ளை ஆர்வ கோளாறுலாம் அப்பதான் துறக்கும்.
ஏதா
மேக்கப் பத்திய திறந்த உடனே கேட்பாங்க, மேடம் நீங்க தான் டான்ஸா?
என்னங்க என்னங்க
அதுக்கு அந்த அம்மா ஆமா.
என்ன மாமா ஓவரா குடையிற மாதிரி இருக்கு?
மலைக்கு உள்ள நுழைஞ்சிருக்கும்.
எதனால?
அந்த பிள்ளை நினைச்ச உடனே இவரு குஷி இருக்காரு.
ஏன்
வரிச்ச வச்சா நல்லா செஞ்சீங்கன்னா முத்தனை நல்லா உன்னேத்தாமா போடுவோம் நாடகத்துல.
எதுல அப்படி சொல்லுங்க.
ஆமா, கேட்டுட்டு வருவாரா? அந்த பிள்ளை அட்ரஸ் வாங்குறதுக்காண்டி சில கூட்டம் வரும்.
சரி.
யாரு எதுக்கு வந்தாலும் சரி, நாடகம் ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளி வந்தாச்சு, ஒரு நாடகம் சிறப்பா இருக்கணும்னா யார் காரணம்?
சரிங்க.
மாப்பிள்ள ரசிகர்களை வச்சு தான் நடிக்கிறது.
யாரு மாமா காரணம்? சரிங்க.
ஏண்டா பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டிற்கு நல்ல பயனை தரும் சொல்லியிருக்காங்க. இதை சொல்லிட்டு ஒரு கோமாளி வந்து நாலு கவிச்சியை பேசிட்டு போறேன். கோமாளி இல்லையா? நாலு வார்த்தைகள் பேசினாலும் உங்களை சிரிக்க வைக்கணும், சிந்திக்க வைப்பதான் என்னுடைய கடமை என்று சொல்லிக்கொண்டு ஏன் சிரிக்க சொல்றேன்?
ஏன் எதனால?
அங்கதான் விஷயமே இருக்கு.
என்ன விஷயம்?
எல்லாத்தையும் அழுக வச்சிடலாம், ஆனா சிரிக்க வைக்கிறதுக்கு மிக கஷ்டமாப்ல.
சரிங்க, கஷ்டம்தான்.
ஒரு மனிதன் சிரிச்சுட்டான்னு வைங்க, அந்த உடம்புல நோய் இல்லை.
கண்டிப்பாங்க, நோய் விட்டு போகும்.
வாய் விட்டு சிரித்தா
என்ன மாமா அது ஒரு சிரிப்பா இருக்கு.
இப்படி சிரிச்சா ஏர்வாடியில் கொண்டு போய் சேர்த்து வாங்கிறான்.
ஆத்தாடி, எப்படி மாமா?
ஆமா, சிரிப்புனா எப்படி இருக்கு மாப்பிள்ள? இந்த மாதிரி உங்களை பார்க்காமயே சிரிச்ச மாதிரி இருக்கு.
ஆமா மாமா,
அப்படி சிரிச்சதுக்காக அதுக்கு தான் திருவள்ளுவர் சொன்னார், இடுக்கண் வருங்கால் நகுக. துன்பம் வரும் போதெல்லாம் எந்த ஒரு மனிதன் சிரிச்சுக்கிட்டு இருக்கானோ அவன் தாங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
அந்த மளிகை கடையில போய் நம்ம ஜாமான் வாங்க போறோம்னு வைங்க, 100 கடுகு கொடுங்க, 100 வெந்தயம் கொடுங்க, 100 சீரகம் கொடுங்கன்னு வாங்கிடலாம்.
சரி, சரிங்க,
அந்த மளிகை கடையில போய் அண்ணையா கடைக்காரண்ணே ஒரு 100 சிரிப்பு கொடுங்கன்னு வாங்க முடியுமா?
முடியாதுல்ல,
ஒரு அரை கிலோ மகிழ்ச்சி கொடுங்கன்னு வாங்க முடியுமா?
முடியாதுங்க.
வாங்கவே முடியாது. அப்ப மகிழ்ச்சி எங்க இருக்கு? உங்ககிட்ட தான் இருக்கு. அதனாலதான் சொல்றேன், எந்த ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடக்கூடாது. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடக்கூடாது என்று சொல்லிக் கொண்டு அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு உள்ள வித்தியாசத்தை ஒரு கவிதை எப்படி சொன்னாங்க தெரியுமா? இது பழமை குறைந்த காலம், நாட்டில் புதுமை நிறைந்த காலம்.
இது பழம குறைஞ்ச காலம், நாட்டில் புதுமை நிறைஞ்ச காலம்.
இது பழமை குறைந்த காலம், நாட்டில் புதுமை நிறைந்த காலம். காலையில எந்திரிச்சு காடு போய் தேடி போய் கலப்பைய தூக்குனது அந்த காலம்.
காலையில எந்திரிச்சு கடுமையை போய்கிட்டு கலப்பை தூக்குனது அந்த காலம்.
இப்ப காலையில எந்திரிச்சு,
இப்ப காலையில எந்திரிச்சு,
இப்ப காலையில எந்திரிச்சு காப்பியை குடிச்சு புட்டு கத்தி பேச்சு பேசுறாங்க.
இது பழம குறைஞ்ச காலம், நாட்டில் புதுமை நிறைஞ்ச காலம்.
அகும் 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 அகும்.
அப்படி
மண்ட மேல கொண்ட ஓட்டு கொண்ட மேல பூ மாடு மேய்க்க போனதெல்லாம் அந்த காலம்.
கொண்ட மேல கொண்ட விட்டு கொண்ட மேல ஊட்டு மாடு வைக்க போனதெல்லாம் அந்த காலம்.
தாய்மார்களுக்கு தான் சொல்றேன், நல்லா கேளுங்க இந்த பாட்டை.
அப்படி
அடி மண்ட மேல மண்ட மேல மண்ட மேல மண்ட மேல மண்ட மேல மண்ட மேல கொண்ட ஓட்டு கொண்ட மேல பூ மாடு மேய்க்க போனதெல்லாம் அந்த காலம்.
கொண்ட மேல கொண்ட விட்டு கொண்ட மேல ஊட்டு மாடு வைக்க போனதெல்லாம் அந்த காலம்.
ஒட்டு மூடி வச்சுக்கிட்டு
இப்ப ஒட்டு முடி வச்சுக்கிட்டு
இப்ப ஒட்டு மூடி வச்சுக்கிட்டு ரத்த தர ஓட்டுக்கு ஓடுது படம் பார்க்க இந்த காலம்.
இது பழம குறைஞ்ச காலம், நாட்டில் புதுமை நிறைஞ்ச காலம்.
அடிப்பறிக்கு பெண்கள் எல்லாம் அழகழகா இருந்து தந்தா அடிக்கடிச்ச காகிதத்தை கட்டு கட்டா சுமந்து
பாரப்பா பாரப்பா
வர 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 வர.
பாரப்பா வாடியப்பா வட்டணமா வட்டணமா.
தண்ணி தூக்க போனதெல்லாம் அந்த காலம்.
பக்கத்துல வர வச்சு இக்கத்துல வாரி வச்சு தண்ணி இருக்க போனதெல்லாம் அந்த காலம்.
அந்த காலத்துல முத்தனந்தல்ல இருந்து என்ன பெத்த ஆத்தா மாதிரி 10 கிலோமீட்டர் போகணும் தண்ணி எடுக்க.
சரி சரி. ஓஹோ, ஏ அப்பு எப்படி
ஊத்து தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. எப்படி தெரியுமா? அப்படி கக்கத்துல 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 வாழ வச்சு இக்கத்துல வாலி வச்சு தண்ணி தூக்க போனதெல்லாம் அந்த காலம்.
தண்ணி இருக்க போனதெல்லாம் அந்த காலம்.
ஆனா இப்ப உள்ள பிள்ளைங்க வீடு வீட்டுக்கு 5000 ரூபாய்க்கு ஒரு டயர் வண்டி.
எப்படி? அடடடா.
நல்லா கேட்டுக்கக்கா, இந்த ரவுண்ட் ரவுண்டா இருக்கும் பாருங்க, நைட்டிய போட்டுக்கிட்டு அவங்க தண்ணி எடுத்துட்டு வர்ற சைஸ்.
ஆமா. ஆஹா ஓஹோ ஏ ஹோ, ஆஹா ஏ ஓஹோ ஹோய், ஆஹா ஏ ஓஹோ ஹோய்.
இப்ப மாலைகளை கொண்டு போய் வைப்பதிட்டு போட்டுட்டு குடுமி சண்டை போடுறாங்க இந்த காலம்.
இது பல பகுரட்டகாலே நாட்டின் புது கடைகடகாலே
என் அத்தை பெத்த மல்லிகைப்பூ, என் ஆசை கேட்ட முல்லை பூவே,
அரடி மாம்பழ கண்ணத்திலே மலவச்சில போனமா ஒண்ணு.
மாறி மாறி பொண்ண மாறி மாறி பொண்ண மாறி மாறி முத்தந்தார் தலைமை கிளம்ப போனதா. இதுவரைக்கும் யாருக்குமே சொன்னேன்?
தாய்மார்களுக்கு.
தாய்மார்களுக்கு சொன்னேன். கக்கத்துல வான வச்சு இக்கத்துல வாரி வச்சு 10 கிலோமீட்டர் போய் ஊத்து தண்ணி எடுத்துட்டு வந்ததுனால அன்னைக்கு என்ன நடந்துச்சு வாத்தியார?
சொல்லுங்க.
10 பிள்ளை பெத்தாலும் சுகப்பிரசவம், 5 பிள்ளை பெத்தாலும் சுகப்பிரசவம்.
ஆமா.
ஒவ்வொரு ஊர்லயும் முத்தரந்த மட்டுமல்ல, இந்த கட்டிக்குளம் நாட்டிலேயே ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு கிழவி இருக்கும்.
சரி.
அந்த கிழவிக்கு பேர் மருத்துவச்சி.
ஆமா. ஓ.
எந்த காசு செலவு பண்ண வேண்டியதில்லை, ஒரே ஒரு பாட்டில் விளக்கெண்ணெய் மட்டும்தான் 50 ரூபா வெத்தலை வாக்கு வாங்க கொடுப்பாங்க.
ம்.
அந்த கிழவி வீட்டுக்குள்ள புகுந்து எத்தனை பிள்ளைனாலும் எண்ணெய் தடவி விழுக்குன்னு உருவிடும். சுகப்பிரசவம்யா. இன்னைக்கு அன்னைக்கு டயர் வண்டியில தண்ணி எடுத்தையோ அன்னைக்கே உன்னை ஆஸ்பத்திரி திருப்ப விட மதுரை தூக்கிட்டு போயிடுறாங்க. பெட்ல படுக்க போட்டு டாக்டர் அருவாளோட நிக்கிறார்.
எதுக்கு?
தலைவண்ணவா அந்த பலூனை அறுக்கிறதுக்கு சிசரியன். ஏன் சிசரியன்? காலையில நான் சாயந்தரம் 6 மணிக்கு பாக்குற டிவி சீரியல் ராத்திரி 11 மணி ஏத்தி பாக்குறேன். வேலை பார்த்தா தானே சுகப்பிரசவமாக. கன்சீவ் ஆன உடனே பெண்களுக்கு சொல்றேன், எந்த ஒரு பெண்ணும் கன்சீவ் ஆன உடனே வீட்டுல வேலை பார்க்க ஆரம்பிச்சாத்தே சுகப்பிரசவம். ஆஸ்பத்திரியை விட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி வரையில எவ்வளவு மாப்பிள்ளை கொடுக்கறது?
எவ்வளவு?
ஒரு வயலை ஒத்தி வச்சு 2 லட்சம் ரூபாய் கட்டணும். இருக்கிற சோடி ஒரு சோடி மாடை விட்டு அந்த உட்காந்துருக்காரு மாத்தி வியாபாரி எங்க அண்ணன். ஒரு சோடி மாட்டி விட்டு அந்த பணத்தை அங்கே கொடுக்கணும். அப்ப என்ன செய்ய, ஆம்பளையா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி உழைக்கணும். ஒவ்வொரு தாய்மார்களும் வீட்டுக்கு முன்னாடி ஆட்டு உரல அம்மி குழவி இருந்துச்சியா?
என்னவா சொல்றீங்க?
அதுதான் சாலமன் பாப்பையா திண்டுக்கல் லியோனி பட்டிமன்றம் அப்படி கேட்கலையா?
ஆ. ஆ.
ஒவ்வொரு வீட்லயும் ஆட்டு உரல் அம்மி குழவி.
ஆஹா. ஆ.
எங்க அப்பத்தா சொல்ல முடியாதியா.
ஏன்?
ஒரு கிலோ மீன் எடுத்து அந்த அம்மியில அரைச்சு குழம்பு வச்சா இந்த முத்தனங்களே மணக்கு. எப்படி சாக்கெட்டு போடாம அந்த மசாலா அரைக்கிற சைஸ் எங்க அப்பத்தாவுக்கெல்லாம் 2 மடுவும் தொங்கும்.
அடடா ஆத்தாடி. இப்ப எப்படி இப்ப
மசாலா அப்படி அரைக்குவியா, கிருட்டு கிருட்டு கிருட்டு. வீட்டுக்குள்ள குழம்பு கொதிக்கையில ஊரு சனமே ஏன் வீட்டு முன்னாடி அன்னைக்கு செத்து போச்சு.
இப்போ அப்பத்தா எங்க இருக்கு? சரி.
ஏப்பா உங்க வீட்டுல மீன் குழம்பா? இன்னைக்கு குழம்பு வைக்குது. என்ன பத்த அன்பு சகோதரிகள் வீட்டுக்குள்ளேயே மணக்குதுல. ஆமா, பூரா பொடி. கடுகு கேட்டா கடுகு பொடி, சீரகம் கேட்டா சீரக பொடி, ஆமா மிளகு கேட்டா மிளகு பொடி. என் பொண்டாட்டி இன்னைக்கு குழம்பு வச்சிருக்கா கோட்டமேட்ல, மூக்கு பொடியை போட்டு குழம்பு வச்சிருக்கா.
என்ன குழம்பு? அது சரி.
உட்காந்து ஊர்ல இருந்து தும்பிக்கிட்டேவா வர்றது? எப்படியா போச்சு உலகம்? ஆடி பொங்கல் வந்துட்டா எங்க அப்பா உங்க அம்மாவும் எல்லாரும் பழைய பொம்பளை எல்லாம் வரிசையா வச்சிருவாங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி உள்ள உரல்ல இதுல சண்டை வந்துடும்.
சரி.
நான் தாண்டி முன்னாடி வச்சேன், நான் தாண்டி முன்னாடி வச்சேன்.
ஆத்தாடி
அந்த ஆட்டுற சைஸ் நான் சின்ன வயசுல பாத்திருக்கேன், கதை சொல்லிக்கிட்டே ஆட்டுவாங்க.
எப்படி மாமா? எப்படி?
எங்க அம்மா பேர் மீனாட்சியா, இப்படி ஆட்டிக்கிட்டே, ஏண்டி மீனாட்சி உன்னை பொண்ணு வாக்க வர்றச்ச நீ கோடம் பார்க்க சேலை உடுத்திருந்தீங்கடி. ஆமாங்க, நீங்க கூட என்னை பொண்ணு வாக்க வரையில டெட்ரெக்ஸ் சட்டை போட்டிருந்தீங்க, வேட்டி உடுத்திருந்தீங்க, உள்ள டவுசர் போடாம வந்துட்டீங்க, கிண்டாங்கி அவ்வளவு தொங்கி இருக்கிறா.
ஆத்தாடி.
இதை சொல்லிக்கிட்டே 3 குடி அரிசி ஆட்டிடுவாங்கயா.
ஆமாங்க.
சட்டினி இல்லாம அம்மாட்ட 3 தோசையை தின்றலாம். அன்னைக்கு என்ன ஆடிச்சு?
என்ன ஆடுச்சு இப்ப?
குழவி ஆடிச்சியா. இன்னைக்கு வீட்டுக்குள்ள போய் பாருங்க, முத்தரந்த வீட்டுக்குள்ள குழவிய செயின் போட்டு கட்டிட்டேன், கீழே உள்ள உரல் ஆடிக்கிட்டு கிடக்கு.
என்ன மாமா?
உலகம் எப்படி போயிட்டு பாருங்க.
ஆமாங்க.
இதுல இன்னைக்கு உள்ள பொம்பளைகளுக்கு சமைக்க தெரியல.
என்ன சொல்றீங்க?
செல்ல வச்சுக்கிட்டு யூடியூப் ஆன் பண்ணி பாயாசம் வைப்பது எப்படி?
உங்க வீட்டுல எப்படி?
நான் என்னைக்கு அவளை கெட்டுனோ 15 வருஷமா கத்தரிக்காய் குழம்பு தான்டா, ஒரு மாசம் தெரியல.
ஆத்தாடி.
ஆமா, நேற்று தான் சமையல் புக்குன்னு ஒண்ணு வாங்கி கொடுத்தேன்.
நீங்க வாங்கி கொடுத்தீங்க.
ஆமா,
சரி, காசு கொடுத்தா ஓரிசியாவா?
காசு கொடுத்துட்டான்டா.
சரி சரி.
உன்னை மாதிரி ஓசியாவா?
இல்ல மாமா கேட்டுக்கு.
காசை காலி பண்ணவனே நீ தான்.
ஆத்தாடி.
அந்த யூடியூப்பை வச்சு சமைக்கிற மாதிரி என் பொண்டாட்டி பாயாசம் வைக்கிறா.
எப்படி?
ஸ்டவ் ஆன் பண்ணி வடச்சட்டியை தூக்கி வச்சு, ஆமா எல்லாத்தையும் போட்டு தாளிச்சு பாயாசம் வைக்க ஆரம்பிச்சுட்டா. சவரிசியை போட்டா தண்ணி ஊத்திட்டா.
சரி.
கம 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 கமன்னு கம கமன்னு மனம் வந்துச்சு.
அடடா.
இன்னைக்கு தாண்டா நம்ம பொண்டாட்டி உருப்படியா சமைக்கிறான்.
ஆஹா.
முதல் இனிப்போட ஆரம்பிக்கிறான்ட்டு பாயாசம் நல்லா இனிப்பு இந்த வாடை வந்துச்சுல.
சரி மாமா.
கடைசியில வீட்டுக்குள்ள இருந்து ஒரு சத்தம் வந்துச்சு.
பாயாச்ச.
பாயாசம் ஒரு தடவை, பாயாசம் 2 தடவை, பாயாசம் 3 தடவை.
ரெண்டு தடவை.
என்னடா இது வரைக்கும் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, என்ன பாக்குறேன்?
என்ன? ம்.
அப்படியே போய் கிட்ட போய் விசாரிக்கிறேன்.
என்ன மாமா?
என்னடி பாயாசம் ஒரு தடவை, பாயாசம் 2 தடவை, பாயாசம் 3 தடவைங்க என்ன?
ம்.
இல்லைங்க, இந்த குக்கை பார்த்தேன், கடைசியில ஏலம் போட்டு இறக்க உண்டு போட்டிருக்கு அப்படின்னு.
இவ பாயாசத்துல ஏலக்காய போட சொல்ல இவ ஏலம் போட்டு இறக்குறானா ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை.
ஆ ஆத்தாடி.
அப்புறம் எப்படி இருக்கு?
ஆ ஆ ஆ
இந்த டிவி சீரியலை பார்த்து மீன் குழம்புல மாமியாருக்கு விஷத்தை வச்சு கொண்டு மீன் குழம்பு மணக்காதுட்டு என்ன நடக்குது?
ஆ ஆ.
ஒவ்வொரு பொம்பளையாக 16 முழத்துல சேலை உடுத்திருந்தாங்க அந்த காலத்துல. எங்க ஆத்தா அந்த பச்சை சேலை ஆத்தா உட்காந்துருச்சு பாத்தியா?
இப்ப ஆமா.
அது முகத்துல மஞ்சளை பூசி குங்கும போட்ட வச்சு வச்சா மதுரை மீனாட்சி வந்த மாதிரி இருக்கும்.
சரி. ஆ அப்படி சொல்லுங்க.
கூந்தல் எப்படி கூந்தல்?
எப்படி
இன்றைக்கு தொங்கு 16 அடி. இப்ப போய் கூந்தலை பாருங்க, கக்கு சூட்டுற விளக்க மாதிரி மாதிரி.
எப்படி மாமா? பியூட்டி பாரு ஈஹின்னு.
இதுல சிச்சுக்கங்க பீட்டி பாரு 2000 ஓவா பொண்ணு மாப்பிள வேணாம்னு சொல்லிடுவாங்க.
ஆ சரி.
நல்லா கிடந்த முகத்தை நரகளை போட்டு பூச்சி பார்க்க வந்த மாப்பிள்ள பருவ வந்த முண்டைக்கு ஓடிடுறேன்.
ஆ ஆத்தாடி.
எப்படி இருந்துச்சு? கரப்பைய தேய்ச்சி குளிச்ச காலம் அந்த காலம்.
ஆமாங்க.
சீயக்காய போட்டு தேய்ச்சி மண்டையில தேய்ச்சி அந்த காலம். உடம்புல சிறங்கு வந்துச்சுன்னா காட்டுல இருந்த குப்பமணியை போட்டு அரைச்சு தேய்ச்சது அந்த காலம். மாட்டு சாணத்தை எடுத்து தண்ணியை தெளிச்சு முத்தம் தெளிச்சது அந்த காலம். எல்லாம் போயிடுச்சு, நாடு குட்டி சவரா போச்சு. எப்படி வந்திருக்காங்க ஒவ்வொரு பெருசுகள் எப்படி இருந்தாங்க?
எப்படி?
8 அடி உயரம், 10 அடி உயரம். ஒவ்வொரு பெருசுக்கும் இந்த தண்ணி மீச அவனை பார்க்க மீச மட்டுமா பெருசு?
ஆத்தாடி. ஏ என்ன மாமா அப்படி சொல்லுங்க. வேற?
ஒவ்வொரு பெருசு சாப்பாடு உட்காந்து அள்ளிருக்காங்க.
ஆ என்ன மாமா?
மண்பாண்டத்துல 10 படி கேப்பக்குள்ள குடிச்சிட்டு மொக்கா மக்கா.
சரி.
ஒவ்வொரு பெருசுக்கும் ஒரு கொண்டாட்டி கிடையாது, 3 கொண்டாட்டி 4 கொண்டாட்டி.
ஆ
ஒவ்வொரு கொண்டாட்டிக்கு 16 பிள்ளை 18 பிள்ளை.
அடடா.
மொச்ச பயிர் மாதிரி பிதுக்கி எடுத்திருக்காங்க.
ஆத்தாடி.
இன்னைக்கு உட்காந்துருக்காங்க மாதிரி பிள்ளை எத்தனை கிலோ? 5 கிலோ.
எத்தனை கிலோ? ஆ எத்தனை கிலோ?
இவன் பிறக்கையில எத்தனை கிலோ இருந்திருப்பேன்? 3/4 கிலோ தான் இருந்திருப்பேன். இவன் என்ன சாப்பிடலாம் தெரியுமா?
என்ன மாமா?
Chicken rice, noodles, fried rice, புழுவத்தால நான் திங்கிற
ஆ ஆ ஆத்தாடி. மாமா பீஸா பீஸா
பீஸா. 40 நாள்ல முட்டையிட்டு 40 நாள்ல குஞ்சு பொரிச்சு 40 நாள்ல கறி. அதான் பிராய்லர் கோழி.
ஆத்தாடி.
அந்த கோழியை திண்டா குசுத்தாண்டா போகுது.
உங்களுக்கு ரைஸ் இருக்கு, உங்களுக்கு ரைஸ் வாங்கிட்டு.
ஓ சிக்கன் ரைஸ் எனக்கு என்ன மைக்கு நான் கீழே ஓட்டுனேன்.
ஆமா.
நான் மேடையில வச்சுட்டு அதை திண்டா நான் சோத்தை திங்கிறேன்னா பிய திங்கிறேன்.
நாடகம் தான்.
அப்ப உலகம் எப்படி போய்கிட்டு இருக்கு? ஒவ்வொரு பெருசுகளும் சூது வினயம் இல்லாம வாழ்ந்தாங்க. எந்த எப்படி இருந்தாங்க தெரியுமா? காலையில எந்திரிச்சு அந்த காலம்
காலையிலே எந்திரிச்சு நீராட குளிச்சுட்டு தலப்பை தூக்கணும்.
காலையில எந்திரிச்சு
இவ காலையிலே எந்திரிச்சு நல்ல கட்டப்பிடி இழுத்துக்கிட்டு
அந்த கட்ட பீடியை இழுத்துக்கிட்டு நல்ல கணேச கோயிலை உருட்டி உள்ள தள்ளிக்கிட்டு
நல்ல கணேச உருட்டி உள்ளதள்ளிக்கிட்டு
டாஸ்மாக்ல போய் 165 ரூபாய் கட்டுக்கிட்டு
விழாக்களை 200 ரூபா கொடுத்து வாங்கிக்கிட்டு
உடம்பு வீணா போறதெல்லாம் இந்த உடம்பு வீணா போறதெல்லாம் இந்த இது பழமை
நாட்டின் புதுமை நிறைந்த காலம்,
இது பழமை உணர்ந்த காலம்.
நாட்டின் புதுமை நிறைந்த காலம்.
தயவு செய்து அன்பு ரசிக பெருமக்களே, முன்னாடி உட்கார்ந்து தயவு செய்து சினிமா கண்ணோட்டத்தோட பார்க்காம நாடக கன்னடத்தை நாடகத்தை பார்க்குமாறு கேட்டுக்கொண்டு, ஆமா என்ன வள்ளிதிருமண நாடகத்தை எங்களுக்கெல்லாம் மதுரை நாடக நடிகர் சங்கத்திற்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. ஆமா, இந்த பப்புனு டான்ஸ் இழுக்கக்கூடாது, நாரதனை கரெக்ட் டயத்துக்கு விடணும், முருகனை நம்பிராசை மாதிரி ஆக்கிட்டேங்கன்னு எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி முருகப்பெருமான் தமிழ் கடவுள், அவரை கரெக்டா ஒரு 3:30க்காவது அனுப்பணும் தகவல் வந்திருக்கு. அதை ஏற்றுக்கிட்டு தயவு செய்து நாடக கன்னடத்தை நாடகத்தை பார்க்குமாறு கேட்டுக்கொண்டு, என்ன கரத்திலும் பொன்னகரமாக விளங்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் முத்தனேந்தல் கிராமத்தில் பங்குனி உத்தர உற்சவ விழாவை முன்னிட்டு கட்டிக்குளம் ஸ்ரீ சலசி சூட்டுக்கோள் ராமலிங்க சுவாமிகள் வருகையை முன்னிட்டு நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருக. ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் சூத்துல பட்சம்.
ஒழுங்கா கண்ணாடி மாட்டிட்டு வான்னு சொன்னா கேட்கிறியா மாமா நீனு?
கண்ணாடி மாத்திட்டேன், அது பூத கண்ணாடியா போச்சா.
கொஞ்சம் ஒழுங்கா படிங்க. அப்படியா?
சுக்கிலபட்சம் சரியா மாப்பிள? சுக்கிலபட்சம் 29ஆம் நாள் 12/4/2025 சனிக்கிழமை இரவு 10 மணிக்கு முத்தனேந்தல் கிராமத்தில் அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் முத்தனேந்தல் கிராம கமிட்டி தலைவர் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் எஸ் சுந்தரபாண்டி வேல்முருகன் அவர்கள் தலைமையில் தமிழகத்திலேயே தலைசிறந்த நடிகர்கள் பங்கேற்கும் ஸ்ரீ valli thirumanam என்னும் புராண நாடகம் உங்கள் முன்னால் விமர்சையாக நடைபெறும். அன்பு ரசிக பெருமக்களே, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், மன்றாடி கேட்டுக்கிறேன், இந்த வள்ளிதிருமண நாடகத்தை கொஞ்சம் முழுமையா பார்க்க கத்துக்கங்க. பப்புன் டான்ஸை பார்த்துட்டு எந்திரிச்சு போவாங்க. ஏன் இந்த வள்ளிதிருமணம் போடுறோம்? ஹரிச்சந்திர மயான நாடகம் தான் ஹரிச்சந்திரா கதை மட்டும் நடக்கும். சத்தியவான் சாவித்திரியா சத்தியவான் சாவித்திரி கதை மட்டும் நடக்கும். பவளக்குடியா பவளக்குடி கதை மட்டும் நடக்கும். அது மாதிரி இந்த வள்ளிதிருமணம் என்பது அப்படி அல்ல. எல்லா நாடகங்களையும் இந்த புராணத்துல பேசுவாங்க. புராணங்களையும் இதிகாசங்களையும் நாட்டு நடைமுறை கருத்துக்களையும் கோவில்களில் நடக்கிற ஆன்மீக சொற்பொழிவுகளையும் அருமையாக பேசக்கூடிய நாடகம் இந்த நாடகம். ஒரு நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த நிகழ்ச்சி மங்களகரமா முடியணும். அதே இந்த வள்ளிதிருமண நாடகம். முருகன் வள்ளியும் மாலை மாத்தி நீங்க எல்லாம் குழம்பு போட்டு மலை தூவிட்டு போனீங்கன்னா உங்க திருமாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும், நம்ம குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கும். அப்படி பாத்தீங்கன்னு வைங்க, இடையிட்டு எந்திரிச்சு போனா கட்டிக்கோள சூட்டுக்கோள் ராமலிங்க சுவாமிக்கு பொதுவா சொல்றேன், வகுத்தால ஓடிடும்.
ஏய், என்ன மாமா சொல்ற?
கண்டிப்பாயா இந்த மேக்கப் போட்டு சொன்னா பலிக்கு.
ஏ, பொய் சொல்லாதீங்க. ஏய், அதெல்லாம்
அதனால கல்யாணம் ஆகாத பெண்கள்லாம் கண்டிப்பாக முருகன் வள்ளியை மாலை மாத்தையில கண்டிப்பாக இருந்து பார்க்கணும். சித்திரை மாசம் மீனாட்சி திருக்கல்யாணம், இங்க இருந்து வேன் குடிச்சு குடும்பத்தோட 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் செலவு பண்ணி போறோம். ஒத்த ரூபாய் செலவு பண்ணாம இந்த மங்களகரமான கல்யாணத்தை பார்க்க நீங்க எல்லாம் கொடுத்து வச்சுக்கணுங்க. கல்யாணம் ஆகாத பெண்கள் எல்லாம் பார்த்தா உடனே கல்யாணம் ஆகும்.
கல்யாணம் ஆனவங்களுக்கு
கல்யாணம் ஆனவர்களுக்கு உடனே டைவர்ஸ் ஆகாது.
இந்த இருக்கான் பாரு செவல பையன், இவன மாதிரி ஆம்பளை பிள்ளை ஆம்பளையா குழந்தை பிறக்கும் புத்திரஸ்தானம் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நாடகத்தில் நடிக்கவிருக்கும் நடிகர் சிகாமணிகள் நமது மறைந்த எனது அன்பு தம்பி குட்டீஸ் அவர்கள் சார்பாக, ஆமா எங்க அன்பளிப்பு வாங்கக்கூடாது இருக்காங்க, உள்ளே வந்து கொடுத்துட்டாப்ல தம்பி குட்டீஸ் நினைவாக எனக்கு 500 ரூபாய் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள்.
அடடடடா.
இருந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இந்த வட்டாரத்தில் எங்கே நாடகம் வந்தாலும் நேரம் ஆட்டோ எடுத்து முதல்ல நிற்பேன். மறைந்த எனது அன்பு தம்பி குட்டீஸ் ஆத்மா சாந்தியடைய எனது குடும்பத்தின் சார்பிலும் இங்கே வந்திருக்கின்ற நாடக கலை குடும்பத்தின் சார்பிலும் உங்கள் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடிப்பு சக்கரவர்த்தி, நடிப்பு வேந்தன், தேனிசை தன்றல், புராண விளக்க உரையாடும் தென்னாட்டு கலைமகன் என்று போற்றப்படுகின்ற பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர், நமது திருப்புவனம் அருகாமையில் உள்ள கீழ வாங்கிய மாநகர் இரண்டெடுத்த டி.ஏ. ஜெயபாண்டி அவர்கள் இவர்கள் வேடன் வேடன் விருத்தனாக தோன்றி உங்கள் அன்பை பெற காத்துக் கொண்டார்.
முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது.
சும்மா நல்லா கை தட்டுங்க, உடம்புக்கு நல்லது. பாடு பைந்தமிழ் செல்வி, குயிலிசை கோகிலவாணி, இசை குயில் தன் இனிய காரணத்தால் உங்கள் செவிகளை எல்லாம் புரிய வைத்து வரும் புராணங்களை தள்ள தெளிவாக புரட்டி எடுக்கக்கூடிய தமிழ் உங்கள் ரசிகர் மனதில் நீங்கா இடம்பெறக்கூடிய சாதாரண பாரம்பரியத்தில் வந்தவங்க அல்ல. நமது வல்லாளப்பட்டி மாநகர் இரண்டெடுத்த வசுந்தராதேவி, மினர்வாதேவி, அர்ச்சனாதேவி, சோபனாதேவி இந்த வம்சவழியில் வந்த மறைந்த அன்பு ஐயா சேதுராம வாத்தியார் பேத்தியுமாகிய பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரி நமது வல்லாள மாநகர் இரண்டெடுத்த MSR Manoranjani அவர்கள் இவர்களுடைய ஸ்ரீ வள்ளிநாயகியாக தோன்றி உங்கள் அன்பை பெற காத்துக் கொண்டிருக்கிறார்.
வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், புள்ளி விட்டு புள்ளி போட்டான் புது கோலம்தான். சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த இன்ப பாட்டினான். வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான்.
கூட்டத்தில் போய் பாருங்க. நன்றி நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக ஆமா, இங்க ஒரு 9 ஓட்டத்தை தள்ளி விடு. பாட்டுக்கென்று அவரா இல்லை அவருக்கென்று பாட்டா, நடிப்பிற்கென்று அவரா இல்லை அவருக்கென்று நடிப்பா என்று சொல்லக்கூடிய அளவில் இசை சொரூபமணி, நாதகான போர் முரசு, உங்கள் அபிமான நட்சத்திரம், வசன வாதுரிய சக்கரவர்த்தி, மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினருமாகிய கருவனூர் கண்டெடுத்த வைகை தன்றல் அன்பு சகோதரர் SVP Geethapriyan அவர்கள் இவர்களுடைய நாரதராக தோன்றி உங்கள் அன்பை பெற காத்துக் கொண்டிருக்கிறார்.
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம்.
நன்றி.